ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நாம் பார்க்க போகிறது இப்போ ஜீ தமிழில் ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிற சந்தியா ராகம் சீரியல் வந்து ஏகப்பட்ட ரசிகர்களால் வந்து கவர்ந்தெழுக்கப்பட்ட ஒரு சீரியலாக வந்து காணப்படுது. அதுக்கு காரணம் நம்ம மாயானே சொல்லலாம். ஏன்னா மாயா கேரக்டர் வந்து சூப்பராக அந்த இடத்துல ஆக்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ சந்தியா ராகம் சீரியல் வந்து டிஆர்பிலே வந்து உச்சத்தில் இருக்குன்னு சொல்லலாம். ஸ்டார்டில் வந்து கார்த்திகை தீபம் தான் ஜீ தமிழ் சீரியல்லே வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து நம்ம ஜீ தமிழில் வந்து ஃபர்ஸ்ட்டு நம்ம சந்தியா ராகம் சீரியல் தான் போயிட்டுருக்குங்க. அந்த வகையில் பார்த்தோம்னா இந்த சீரியல் வந்து இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைகிறதுக்கு முக்கியமான கேரக்டர் வந்து யார் யாருன்னா நம்ம ஜானகிங்கிற கேரக்டர், அதே மாதிரி ரகுராம், மாயா, முக்கியமாக நம்ம சீனு. இப்போ கொஞ்சம் காலமாக வந்து சீனு வந்து காணோம். ஸோ ஏதோ ஒரு பிரச்சனையில வந்து நம்ம சீனு இந்த சீரியலை விட்டே விலகிட்டாங்களாம். இவங்க வந்து தயாரிப்பாளர்களோட வந்து ஏதோ ஒரு விஷயத்தை வந்து எடுத்து சொல்லியிருக்காங்க. ஆனா அதை வந்து தயாரிப்பாளர்கள் வந்து மறுத்திருக்காங்க. இதனால கோபப்பட்ட சீனு என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த சீரியலை விட்டே விலகிட்டாங்க. அப்படின்னா அந்த சீனு இல்லைன்னா வேற ஒரு சீனு வரப்போறாங்களா அப்படின்னு தான் ரசிகர்கள் எல்லாரும் கேள்வி எழுப்பிட்டு வராங்க. ஆமாங்க, இப்போ வேற ஒரு புது நடிகர் தான் இந்த சீரியல்ல இன்வால்வ் ஆக போறாங்க. ஸோ வாரம் வீக்ல இருந்து அவங்க இந்த சீரியல்ல வர போறாங்க. ஸோ மிஸ் பண்ணாம எல்லாரும் பாருங்க. யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து ரொம்ப எக்ஸைட்டிங்கா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஏற்கனவே இருந்த நம்ம சீனு அளவுக்கு இவங்க இருப்பாங்களான்னு தெரியல. ஆனா நம்ம மாயாவுக்கு ஏற்ற ஜோடியா இருந்தா ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.